எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டு பிரியா, தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. ஆ ஆ சரிடி. ஆனால் எனக்கு யாருக்கிட்டேயுமே கேட்டு பழக்கம் இல்லையே. இந்த அக்கா என்னத்தை பற்றி பேசுகாவ? ஆ சரி, கேட்டு பார்க்கேன். ஏக்கா நீங்கள் யார்? ஆ பிரியா, ஃபோன் வைக்க, அப்புறமா பேசுவேன். என் பேர் சுந்தரிமா, நான் அன்னை நகர்லேருந்து வரேன். நான் இங்கே பக்கத்தில் ஒரு வேலை விஷயமா வந்தேன். வர வழியில் என் பர்ஸு காணாமல் போயிட்டுமா. அதில் தாம்மா பஸ்ஸில் போகிறதுக்குன்னு பைசா வச்சுருந்தேன். இப்போ தொலைஞ்சி போச்சு, என்ன பண்ணேன்னு தெரியல. உங்கள் ஊருக்கு போகிறதுக்கு எவ்வளோ பைசா காவோ நான் தரேன். ரொம்ப நன்றிம்மா. நாளைக்கு இங்கே வந்து கண்டிப்பாக இந்த பைசாவை உங்ககிட்ட தந்துடுவேம்மா. நான் தர பணத்தை நீங்கள் திருப்பி தரண்டாக்கா, நீங்களே வச்சிடுங்க. அப்படின்னா நீ எனக்கு பணம் தரண்டாம்மா, நான் வேறு யார்கிட்டயாவது கேட்டுக்கிட்டேன். பக்கத்துலோடி எங்கேயும் வீடு இருந்த மாதிரியே இல்லை. நீங்கள் யார்கிட்ட போய் கேட்க போறிய? நீங்கள் இங்கே கொண்டு திருப்பி தரேன்னு சொன்னீங்கள, அதுக்கு வேண்டான்னு சொல்லதுக்கு என்ன ஒரு காரணமும் இருக்குக்கா. இது எங்கள் அத்தையோட ஃப்ரெண்டு வீடுக்கா. எங்கள் வீடு வெளியூரில் இருக்குது. நீ திரும்ப என்கிட்ட பைசா வாங்கிடுவேன்னு சொன்னால் தான் நான் உங்ககிட்ட இருந்து பைசா வாங்குவேன். சரிக்கா, நான் உங்ககிட்ட இருந்து திரும்ப பைசா வாங்கிடுவேன். அதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு பைசா தரணும். எங்கள் அத்தை கிட்ட தான் அந்த பைசா இருக்குது. எங்கள் அத்தை உள்ளே தான் இருக்காவ, வெளியே வரட்டும், வீட்டிலேருந்து வாங்கி தரேன். ஆனால் எங்கள் அத்தை சரியான ஆளுக்கா. அவிய எச்சி கையால் காக்கா கூட ஓட்ட மாட்டாவ. அவியகிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்குறது கூட ரொம்ப கஷ்டம்க்கா. என்ன செய்யலாம், எப்படி அவியகிட்ட இருந்து பைசா வாங்க? நீ ரொம்ப யோசிச்சு கஷ்டப்படண்டாமா. காசு பணம் இல்லைன்னா சொந்த பந்தம் கூட எட்டி பார்க்காத இந்த காலத்தில் யார் எவருன்னு தெரியாத எனக்கு உதவணும்னு நினைக்கிய அந்த நல்ல உளம் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் வராதுமா. அப்புறமா பொறுமையாக பாராட்டலாம். முதல்ல நான் சொன்னதை செய்யுங்க. என்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஏக்கா, ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எங்கள் அத்தை வந்துடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுதிய? வீட்டு லோன் தரதுக்கு கணக்கெடுக்கிற ஆள் மாதிரி நடிக்குதிய. இப்படி நடித்து பெரியவங்களை ஏமாத்துக்கிறது ரொம்ப தப்பு இல்லைம்மா. பெரியவங்களை மட்டும் இல்லைக்கா, சின்னவங்களை ஏமாத்துக்கிறதும் ரொம்ப தப்புங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என் மாமியார் மாதிரி ஆளெல்லாம் ஏமாத்துக்கிறது தப்பே இல்லைக்கா. இப்போ எங்கள் மாமியார் வருவாங்களா, அப்போ நீங்கள் அவங்கள பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிடுவிய. மருமகளே, அது யாரு? எதே கணக்கெடுக்கன்னு தான் வந்திருக்காவ, அதான் பேரை சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த பிள்ளை கணக்கெடுக்கே வந்திருக்கு. அப்படி என்ன கணக்கு எடுக்க வந்திருக்கு?
வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்களாம், அதுக்கு தான் கணக்கெடுக்காவ. ஆமாம், அதுக்கு நீ யார் பேரை கொடுத்துட்டு இருக்க? ம், அதுக்கு என் பேரை தான் கொடுத்துட்டு இருக்கேன். உன் பேரை எதுக்கு கொடுத்துட்டு இருக்க? உனக்கு தான் ஏற்கனவே வீடு இருக்கு. எனக்கு எங்கே வீடு இருக்கு? நான் இப்போ நின்றுட்டு இருக்க வீடு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வீடு, அங்கே இருந்துட்டு இருக்கிறது உங்கள் வீடு, நான் ஏற்கனவே இருந்தது எங்கள் அப்பா அம்மா வீடு. அப்படி பார்க்க போனால் எனக்கு எங்கள் வீடு? சரி அத்தை, ஒரு ஐம்பது ரூபா தாங்க, இந்த மேடத்துக்கு கொடுக்கணும். எதுக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும்? கடன் கிடன் வாங்கினியா? இவிய கிட்ட கடன் ஒன்றும் வாங்கல, சொந்த வீடு வேணுங்கிறதுக்காக இவிய கிட்ட கொஞ்சம் மிந்தி பதிஞ்சோம்ல, அதுக்கு தான் ஐம்பது ரூபா ஃபீஸ் கொடுக்கணும். ஆமாம், இவ உங்ககிட்ட ஐம்பது ரூபாயை வாங்கிட்டு வீடு கட்டி தராம ஏமாத்திட்டு போனானா என்ன பண்ண? ஆமாம், உங்ககிட்ட ஐம்பது ரூபாயை வாங்கிட்டு தான் இவிய பெரிய கோட்டையை கிட்ட போறாவ.
ஐம்பது ரூபா கொடுத்த அன்னைக்கு உண்மையிலே சொந்த வீடு கிடைக்குமாம்மா?
ஆமாம், கண்டிப்பாக சொந்த வீடு கிடைக்கும்.
அப்போ கோகிலான்னு என் பேரையும் எழுதுமா.
உங்களுக்கு தான் சொந்த வீடு இருக்குதுல்ல?
இது என் வீடு இல்லைம்மா, என் வீட்டுக்காரர் வீடு இல்லை.
சொல்லுகவல்ல மேடம், கோகிலானே எழுதுங்க. பிரச்சனை எதுவும் வந்துடாத. பிரச்சனை எதுவும் வராதுக்கா, வராம நான் பார்த்துக்கிட்டேன்.
கோகிலான்னு எழுத சொல்லிட்டியா?
உங்கள் பேரை எழுதிட்டவ.
அப்போ என்ன ஒரு நாலஞ்சு பேரை எழுத சொல்லுமா.
நாலஞ்சு பேரா? யார் பேரெல்லாம் எழுத சொல்லி சொல்லுதியே?
நான் ஒவ்வொரு பேராக சொல்லுங்கம்மா, அந்த பிள்ளைய மறக்காமல் எழுத சொல்லு.
மேடம் அவி சொன்ன மாதிரி எழுதுங்க.
சங்கர், ரகு, ராஜா, சுந்தர்.
ஏடி இதெல்லாம் உன் பிள்ளைகள் பேர்ல?
ஆமாம், அவனுக்கு தான் வீடு கட்டுறதுக்கு எழுதி கொடுக்க போகிறேன்.
அப்போ சரி, நானும் பேரை கொடுக்க போகிறேன். சாந்தான்னு பேரும் எழுதிக்கமா.
இவ்வளோ பேர் எழுதியிருக்கோம்லம்மா, எவ்வளோ ரூபா தரணும்?
நீங்கள் கையில் வச்சிருக்கீங்களா அந்த பணத்தை கொடுங்க, சரியா இருக்கும்.
சாந்தா மருமோ, நீனே பேசிகிட்டு இருக்க, அந்த பிள்ளை பேச மாட்டேங்குது.
அந்த மேடத்துக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ்லாம் தெரியாது. அதான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் தந்திருக்க பணத்துக்கு என்ன நாலஞ்சு பேர்னாலும் சொல்லுங்க. மருமோளே, நானும் அப்போ நாலஞ்சு பேர் சொல்லட்டுமா? இதே நீங்களும் நாலஞ்சு பேரை சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு கட்டு பணத்தையும் தாருங்க. ஒரு கட்டு பணமா? நான் அவ்வளோ பணம் கொண்டு வரலையே. இவ தான் நிறைய பணம் தரலா. இந்த பணத்திலேயே நம்ம ரெண்டு பேர் பேரையும் எழுத சொல்லி சொல்லிடு. சரி சரி, அதை நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் அவியகிட்ட இருந்து பணத்தை வாங்கி தாருங்க.
என்ன சாந்தா?
நீங்கள் ஒன்றும் வாங்கி தரண்டா, நானே வாங்கிடுதேன். மேடம் இந்தாங்க இந்தாங்க வச்சிடுங்கக்கா. இவ்வளோ பணம் எனக்கு வேண்டாமா. இப்படி அடுத்த விலை ஏமாத்தணும்னு நினைக்கிற ஆட்களை ஏமாத்துக்கிறதுல தப்பே இல்லைக்கா, வாங்கிடுங்க.